திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் விபத்துக்கள் அதிகரித்து வருகிறது. நாம் தொடர்ந்து அப்படிப்பட்ட செய்திகளை கேள்விப்பட்டு வருகிறோம். இந்தியாவிலும் தொடர்ந்து விபத்துக்களை நிமித்தமாக உயிரிழப்பவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. அதுவும் தமிழகத்தில் இன்று வரைக்கும் அநேக இடங்களில் சாலைகள் சீர் செய்யப்பட முடியாமல் மழை நீர் ஒரு பக்கம் தேங்கி இன்னும் குண்டும் குழியுமான சாலைகளினால் ஏற்படுகிற விபத்துக்களும் தவிர்க்க முடியாத காரணமாக இருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வாகனங்கள் ஒரு பக்கத்திலே இரு சக்கர வாகனம், 4 சக்கர வாகனம் என்று சொல்லி அதிகரித்து வருகிற அதே சூழ்நிலையில் சாலைகள் மாத்திரம் அப்படியே இருக்கின்ற சூழ்நிலையில் விபத்துக்களை தவிர்ப்பது என்பது முடியாத காரணமாக இருக்கிறதும் ஒரு செய்தியாக வெளியிடப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கோவை மாநகரில் ஏற்கனவே 65 இடங்கள் அதிக விபத்துக்களை ஏற்படுத்தும் பகுதி என கண்டுபிடிக்கப்பட்டு நடவடிக்கைகள் ஏற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிற சூழ்நிலையில் அவைகளை தடுக்க உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிற அதே சூழ்நிலையில் மீண்டும் ஒரு 10 இடங்கள் அதே போன்ற விபத்துக்களை உண்டு பண்ணுகிற பகுதி என அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்பது மிகவும் ஒரு வருந்தத்தக்க காரியம். இதற்கான நடவடிக்கைகளை துரிதமாக அரசாங்கம் ஏற்படுத்த வேண்டும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஏனென்றால் இது மழைக்காலமாக இருக்கிறபடியினாலே இப்படிப்பட்ட நடவடிக்கைகள் துரிதமாக மேற்கொள்ளப்பட வேண்டும். இதை குறித்த ஒரு செய்தி தொகுப்பை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். கோவை மாநகரில் விபத்து ஏற்படும் பகுதிகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரித்திருப்பது ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இந்தியாவில் மாநகர பகுதிகளில் விபத்துக்கள் அதிகமாக நடைபெறும் பகுதிகளை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க உத்தரவிடப்பட்டதன் பேரில் அதிகமாக விபத்து நடக்கும் பகுதிகள் குறித்து கல்லூரி மாணவர்கள் உதவியுடன் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கோவை மாநகர பகுதிகளில் ஏற்கனவே 65 இடங்கள் அதிக அளவில் விபத்து நடக்கும் பகுதிகளாக கண்டுபிடிக்கப்பட்டு அதில் தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் மேலும் 10 இடங்கள் அதிக அளவில் விபத்து நடக்கும் பகுதிகளாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த ஆய்வின் போது கூடுதலாக திருச்சி சாலை, காமாட்சிபுரம் சோதனை சாவடி, சின்னியம்பாளையம் சோதனை சாவடி, ஹோப்ஸ் கல்லூரி ரயில்வே பாலம், சரவணம்பட்டி கார்த்திக் நகர் சந்திப்பு, கணபதி மூர் மார்க்கெட் பகுதி, பாலக்காடு சாலை, லட்சுமி மில் சந்திப்பு உட்பட 10 இடங்கள் கூடுதலாக கண்டுபிடிக்கப்பட்டு உள்ளன. இந்த பகுதிகளில் விபத்துக்கள் நடப்பதை தடுக்க போலீசார், மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் அதிகாரிகள் ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர். அத்துடன் அங்கு மேற்கொள்ளப்பட வேண்டிய தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த பகுதிகளில் விபத்து நடக்கும் பகுதி என்று அறிவிப்பு பதாகை வைப்பதுடன் அங்கு விபத்துகள் நடப்பதை தடுக்க தேவையான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கோவை மாநகரில் மாத்திரமல்ல, தமிழகத்தின் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இப்படி விபத்து நடக்கின்ற பகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டு அதை தடுப்பதற்கான உரிய நடவடிக்கைகளை நம்முடைய அரசாங்கம் உடனடி எடுக்க வேண்டும். இது மழைக்காலமாக இருக்கிறபடியினாலே சாலைகள் சீர் செய்யப்படுவது என்பது ஒரு கடினமான காரியம். ஆயினும் இவைகளெல்லாம் ஏற்கனவே செய்து முடிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆயினும் தற்போது இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற இந்த நடவடிக்கைகள் பேரில் சீக்கிரமாக இவைகள் முடிக்கப்பட்டு இந்த விபத்து நடைபெறுகின்ற பகுதிகள் சரி செய்யப்பட நாம் ஜெபிக்க வேண்டும். குறிப்பாக இந்த கோவை மாநகர பகுதியிலே விபத்துக்களை ஏற்படுத்தும் பகுதிகள் துரிதமாக சரி செய்யப்படவும், தமிழகத்தின் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இப்படிப்பட்ட பகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டு சரி செய்யப்பட, விபத்துக்கள் தடுக்கப்பட, ஜனங்களுடைய பிரயாணங்களிலே பாதுகாப்பு உண்டாயிருக்க ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் எங்களுடைய தமிழகத்தில் அதிகரித்து வருகிற விபத்துக்கள் தடுக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்திய அளவிலே, உலக அளவிலே இன்றைக்கு விபத்துக்கள் அதிகரித்து வருகிறதை எண்ணி அதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்று சொல்லியிருக்கீங்க. உன் வழிகளெல்லாம் உன்னை பாதுகாக்கும்படி என் தூதர்களுக்கு நான் கட்டளையிட்டிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கீங்க. ஆயினும் விபத்துக்கள் இன்று வரையிலும் ஆண்டவரே முடிந்திராத ஒரு காரியமாக நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, ஜனங்கள் பாதுகாப்புடன் இருக்க, அவருடைய பிரயாணத்திலே பாதுகாப்பு இருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குறிப்பாக ஆண்டவரே, வாகன ஓட்டிகள் ஆண்டவரே தகப்பனே சாலை விதிகளை மதித்து நடக்க, அதே போல சாலையில் நடக்கிறவர்கள், இருசக்கர வாகனங்கள் ஆண்டவரே, 3 சக்கர வாகனங்கள், 4 சக்கர வாகனங்களை ஆண்டவரே பயன்படுத்துபவர்கள், அதிலே பயணிப்பவர்களும் சாலை விதிகளுக்கு உட்பட்டு நடக்க ஆண்டவரே, அதே போல சாலையில் நடந்து செல்கிறவர்களும் அதற்கு கீழ்ப்படிந்து நடக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். இதையும் தாண்டி குண்டும் குழியுமான சாலைகளினாலே ஆண்டவரை நடைபெறுகின்ற விபத்துக்கள் ஆண்டவரை தடுக்கப்பட அரசாங்கம் அதை ஆண்டவரே அந்தந்த காலங்களில் சீக்கிரமாகவே செய்து முடிக்க ஞானமுள்ள இருதயமுள்ள அதிகாரிகளை கொடுத்தருளுங்க ஆண்டவரே. இதுல எந்த முறைகேடுகளும் நடக்காதிருக்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கோவை மாநகரில் ஆண்டவரே ஏற்கனவே 65 பகுதிகள் அதிக விபத்து நிறைந்த பகுதிகளாக அறிவிக்கப்பட்டு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிற சூழ்நிலையில் தற்போது மீண்டும் 10 பகுதிகள் அதே போன்ற நிலைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறதப்பா. இந்த கோவை மாநகர விபத்து பகுதிகள் எல்லாம் சீர் செய்யப்பட்டு துரிதமாக ஆண்டவரே அதில் எடுக்கப்படுகிற நடவடிக்கைகளிலே உம்முடைய கரம் கூட இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அரசாங்க அதிகாரிகள் ஆண்டவர், இதற்கு பொறுப்பாய் இருக்கிற அதிகாரிகள் ஆண்டவர் எந்த விதத்திலும் அஜாக்கிரதையா இல்லாதபடிக்கு ஜாக்கிரதையாக இதை செய்து முடிக்க ஞானமுள்ள இருதயத்தை தாங்க ஆண்டவரே. தேசத்தில் ஆண்டவரே, எங்களுடைய மாநிலத்தில் எங்களுடைய ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஆண்டவரே விபத்துக்களை உண்டு பண்ணுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் அழிக்கப்படட்டும். ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். ஜனங்களுடைய பாதுகாப்பை குறிவைத்து போராடுகிற எல்லா வலு சர்ப்பத்தின் தந்திரங்கள், ரத்தம் சிந்த வைக்க போராடுகிற சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜனங்களை போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.